SPT farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான விலையில் அழகான ஒரு தலையீத்து கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, இந்த டீட்டெயில் எல்லாமும் முழுசாக பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு வந்து ஆல்மோஸ்ட் சென்னையில் தான் இருக்குது. கண்டிப்பாக வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருக்காக இருந்தாலும் குறைந்த வாடகையில் ஒரு நல்ல மாடு வேணால் இந்த மாடு கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும். ஸோ சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயிலை பார்த்துடலாம். இது ஒரு 2 பல் தலையீத்து கருப்பு சட்டை சினை மாடுங்க. அதாவது மெஜாரிட்டி ஒயிட்டு, வெள்ளச்சட்டைன்னு கூட சொல்லிக்கலாம். மெஜாரிட்டி ஒயிட்டு, ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டு 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஹெச்எஃப் சினை மாடாக இந்த மாட்டை வந்து எடுத்துக்கலாங்க. 2 பல்லு ரீசனபிள் ப்ரைஸில் சொல்லியிருக்காங்கங்க. ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகுங்க. நல்ல உடல் அமைப்பில் நல்ல விலையில் வந்து மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை முழுசாக சொல்லியாகணும். நல்ல ஒரு குவாலிட்டிலே இருக்குங்க. ஒரு வாரம் 10 நாளில் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். மாட்டை பொறுத்தளவில் மாடு நல்ல குவாலிட்டிலையுமே விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும், சூப்பர் குவாலிட்டி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டி அப்படின்ற ஏரியாவிலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஆல்மோஸ்ட் சென்னைக்கு பார்டரில் மாடு இருக்குது, சென்னையிலே இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ மாடு வந்து இந்த வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா ரொம்ப ரொம்ப குறைவான வாடகையில் இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இதே மாடு வந்து ஈரோட்லேருந்தோ கரூர்லேருந்தோ கோயம்புத்தூர்லேருந்தோ வருது அப்படின்னா அதிகபட்ச வாடகை ஆகும். ஸோ சென்னையில் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஒரு வேலூரில் இருந்தவங்களாம் சரி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை இப்படி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட இந்த மாடு ரொம்ப கம்மியான வாடகையில் நம்ம வீட்டுக்கு வந்துடும். 2 பல்லு தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, தலைச்சனுக்கே நல்ல கறவைத்திறன் எடுத்துக்கூடிய ஒரு சினை மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கும். நீங்கள் மாடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் நேரில் போய் பார்த்து மடிக்கூச்சம் இருக்கா இல்லையா, சுழி சுத்தமாக இருக்கா, பல்லு ஆல்ரெடி காட்டிட்டாங்க, எத்தனை முறை பார்த்தாலும் அந்த பல்லு தான். ஸோ இது எல்லாமும் நீங்கள் பார்த்து நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. மடிக்கூச்சம் இல்லா மாடுன்றாங்க, சுழி சுத்தம் கொண்ட மாடுன்றாங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அதுவும் அந்த காம்போட கலர் பாருங்கள், அது பர்டிகுலராக நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கலருங்க. பிளாக்கும் ரோஸும் கலந்த கலரு. இது வந்து நிறைய நண்பர்கள் கேட்பாங்க. அது ஒரு ராசினும் சில பேர் கேட்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா ரூபாய் 55,000 மட்டுமே சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டோட உரிமையாளர் பேர் மிஸ்டர் கண்ணன். அவரோட நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணி பேசி விலையை முன்ன பின்ன அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.